உலக வழிபாட்டுக்குள் நாம் கடந்து போய்விடாதபடிக்கு அவைகளுக்கு மரித்தவர்களாக நாம் இருந்து வேறுபாட்டின் ஜீவிய வாழ்க்கை வாழ்வோமே ஆனால் யார் துணையாய் இருக்கிறார்களோ இல்லையோ, கிறிஸ்து நமக்கு துணையா இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களோடு இணைந்து இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. கொலோசியர் ரெண்டு இருபதிலே, இன்னும் உலக வழக்கத்தின்படி பிழைக்கிறவர்கள் போல. ஐயோ, உறவுகள் இப்படி சொல்லுதுங்க, நண்பர்கள் இப்படி சொல்றாங்கங்க, இங்க கூப்பிடுறாங்க, நான் எப்படி போகாம இருக்க முடியும்? இதை செய்யுன்னு சொல்றாங்க, எப்படி செய்யாம இருக்க முடியும்? இதுதான் இன்னைக்கு நிறைய பேருடைய ஒரு வார்த்தையாக இருக்கிறது, ஒரு சாக்கு போக்காக இருக்கிறது. உலகத்தின் வழக்கங்கள், உலகத்தின் வழிபாடுகள் இன்னும் நமக்குள் மறிக்காமலே இருக்கிறது. வேறுபாட்டின் ஜீவியம் இருக்கிறதா? இல்லை. கிறிஸ்துவை தரித்திருக்கிற நாம், கிறிஸ்துவை கொண்டிருக்கிற நாம், கிறிஸ்து என்னை பார்க்கிறார் என்கிற அறிகிற அறிவினால் நிரப்பப்பட்டிருக்கிற நாம், எல்லாவற்றுக்கும் கணக்கு கொடுக்க வேண்டும் என்கிற உணர்வை கொண்டிருக்கிற நாம் உலக வழிபாட்டுக்குள் நாம் கடந்து போய்விடாதபடிக்கு அவைகளுக்கு மரித்தவர்களாக நாம் இருந்து கிறிஸ்துவை கொண்டு அவரை பிரதிபலித்து வேறுபாட்டின் ஜீவிய வாழ்க்கை வாழ்வோமே ஆனால் யார் துணையாய் இருக்கிறார்களோ இல்லையோ, கிறிஸ்து நமக்கு துணையா இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். God bless you.